மாங்கல்ய தோஷம் தீர்க்கின்ற வழிபாடு பரிகாரம்.
வாழ்க்கை மாங்கல்யங்களை
சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது.
செய்யுங்கள். அவர்கள் ஜாதகத்தில்
மாங்கல்ய தோஷம் என்ன செய்யும்? 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானமாகும். அந்த மாங்கல்ய ஸ்தான சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று நாம் பார்க்கின்ற ஒரு அற்புதமான பதிவு மாங்கல்ய தோஷம் தீர்க்கின்ற வழிபாடு பரிகாரம். மாங்கல்ய தோஷம் பெரிய ஒரு கஷ்டமான ஒரு தோஷம். இந்த மாங்கல்ய தோஷத்தினால பெண்கள் நிறைய பாதிப்படைகிறாங்க. மன வாழ்க்கை ரொம்ப பாதிப்பாகுது. இந்த மாங்கல்ய தோஷத்தினால் பல பேர் மாங்கல்யமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி திருமணத்தை கணவனுடன் வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ முடியாமல் சிரமத்தில் கஷ்டப்படுறாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. அவர்கள் எல்லாம் இந்த வழிபாடுகளை செய்து பாருங்கள். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பல பேர் பயன்பெற்ற ஒரு எளிய வழிபாடு. நாம் சொல்லக்கூடிய அத்தனை பரிகாரமும் மிக மிக எளிய பரிகாரம்தான், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். இது அனைத்துமே குருமார்களும் சித்தர்கள் ஏட்டில் சொல்லப்பட்ட பரிகாரங்களை நாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் செய்து பயனடைய வேண்டும். எங்கள் பதிவின் நோக்கம் பார்ப்பவர்கள் எல்லாம் பயனடைய வேண்டும். இந்த வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து உங்களுக்கு தெரிந்தவர்களையும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாங்கல்ய தோஷத்தினால் ரொம்ப மன பாதிப்பு பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு பரிகாரமும் பல பேருக்கு சொல்லி வெற்றியடைந்த பரிகாரம் தான் நம்மளோட யூடியூப் சேனல் வழியாக சொல்லி கொண்டு வருகின்றோம். இந்த பதிவுகளை செய்யுங்கள். மாங்கல்ய தோஷம் என்ன செய்யும்? மாங்கல்ய தோஷத்தினுடைய விதிகள் என்ன? ஒரு ஜாதகத்தின், ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானமாகும். அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் இயற்கை பாப கிரகங்களோ லக்னத்தின் பாப கிரகங்களோ அமர்ந்தால் அந்த 8ஆம் அதிபதியும் கெட்டுவிட்டால் அந்த பெண்ணுக்கு கடுமையான மாங்கல்ய தோஷம் பாதிப்புகள் இருக்கும். இதற்கு எப்படி நாம் சரியான வரனை தேர்வு செய்ய வேண்டும்? 10 பொருத்தங்கள் பார்த்தாலும் சரி, சரியான வரனை சேர்த்தாக விட்டால் அந்த பெண்ணின் வாழ்க்கை கேள்விக்குறியாகவிடும். நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். இது என்ன செய்யணும் கேட்டால் மாங்கல்யமே நிலைக்க விடாது, கணவனோடு வாழவே விடாது. இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு இயற்கையான ஒரு பரிகாரம் அந்த காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்ய தோஷம் இருந்தால் வெளியூர் மாப்பிள்ளை, இராணுவத்தில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை, போலீஸில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை, இந்த மாதிரி வெளியூர் மாப்பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது ஈவன் ஆயிக்கும்.
இப்போ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. ஆனால் மாங்கல்ய தோஷம் பெரிய ஒரு குற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு என்ன எளிமையான முறையில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் கிழங்கு வாங்கிக்கிங்க. மஞ்சள் கிழங்கு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியில், சிவ சன்னதிக்கு போய் அங்கே அம்பாள் சன்னதியில் படைச்சி பிரார்த்தனை பண்ணி, இந்த மாங்கல்ய தோஷம் நீங்க வேண்டும், மாங்கல்யம் பலம் பெற வேண்டும், நான் மாங்கல்ய பலத்துடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அங்கே வரக்கூடிய சுமங்கலிக்கெல்லாம் இந்த மஞ்சள் கிழங்கை தானம் செய்யுங்க. இதற்குண்டான ஒரு அற்புதமான கோவில் ஒன்று உள்ளது. நான் அதை அடுத்த பதிவில் சொல்கின்றேன். இந்த ஒரு எளிய பதிவு அப்படிங்கிற எளிய பரிகாரம் வழிபாடு என்பது உங்களுடைய மாங்கல்ய தோஷத்தினுடைய வீரியத்தை, குற்றத்தை இது குறைக்கும். மஞ்சள் கிழங்கு எவ்வளோ வாங்கணும்? கொஞ்சம் நிறையா வாங்கணும். உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, பொருளாதாரத்தக்க மாதிரி நிறைய மஞ்சள் கிழங்குகளை வாங்கி முறையாக அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து மலர் மாலை சாற்றி, புது வஸ்திரம் சாற்றி, நிறைய மஞ்சள் கிழங்குகளை படைத்து அப்புறம் வருகின்ற துமங்களுக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்துட உங்களுடைய தோஷத்தினுடைய வீரியம் குறைக்கப்படும். இதில் எந்த கோயில் வேணாலும் செய்யலாம். பழம்பெரும் கோயில்களில் செய்தால் பலன் உடனே உண்டு. இதற்கான ஒரு சித்தர் புருஷர் ஒருத்தர் இருக்கிறார். இதற்கென்றே ஒரு தனித்துவம் அடைந்த கோவில் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக அடுத்த பதிவில் சொல்கின்றேன். இந்த பரிகாரத்தை செய்து மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி செய்யுங்கள். மாங்கல்ய தோஷத்தினால் உங்கள் பாதிப்பு வேண்டாம். மாங்கல்ய தோஷ பாதிப்பிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.